அவங்க மக்கள்கிட்ட காட்டிக்கணும்ல, நான் பாத்தியா இந்தியாவை பெண்ட் பண்ண வச்சுட்டேன், நான் வந்து அவங்கள சரண்டர் பண்ண வச்சு. பப்பு வேகலை, ட்ரம்ப்பும் ஒர்க் ஆகலை. மோடி வந்து ட்ரம்ப் சொன்ன உடனே ஐயா உள்ளேன் ஐயா நான் கேட்டுறேன் ஐயான்னு சொல்லிட்ட மாதிரி சொல்ற அவருக்காவது புரிதல் இருக்கணும். அமெரிக்காவில் பணவீக்கம் அதிகரித்துள்ளது. அமெரிக்கர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ட்ரம்ப்புக்கு எதிராக ஈடுபட்டுள்ளார்கள். தொடருவாரா என்பதை காலம் பதில் சொல்லும். இன்னும் ஒரு வருடத்துக்குள் ட்ரம்ப் பதவி இழக்கவும் நேரிடும். ஜெலன்ஸ்கி மோடி போன்ற அவர்கள் பேசினால்தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு வரும்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ட்ரம்ப் உலக தலைவரா மோடி உலக தலைவரா? பாகிஸ்தானுக்கு வெக்கம் மானம் ஏதாவது இருந்தா தானே. என்னைக்கு இருந்திருக்கு, இன்னைக்கு இருக்கிறதுக்கு தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் க கண்ணை கீழே தூக்கி போட்டு சரண்டர்னு கையை தூக்குன அப்புறம் கூட அந்த சண்டையை நாங்கள் தான் ஜெயிச்சோன்னு ஹிஸ்டரி புக் எழுதிட்டு இருக்குல்ல. அவர் எக்கானமியே பெட்ல படுத்துக்கிட்டு இருக்கு, நீங்க வேற டெட் எக்கானமின்னு சொல்றீங்க. அமெரிக்கா is in shut down சொல்லிட்டு உலகமே சொல்லிட்டு இருக்கு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
ஜெயின் வணக்கம்.
ஜெயின் சார். ட்ரம்ப் அவர்கள் இப்போ திடீர்னு தீபாவளி வாழ்த்துக்கள்லாம் சொன்னார் ஃபோன் பண்ணி. அதே மாதிரி பாகிஸ்தான் சம்மந்தமாக ஓகேவா, நீங்கள் வந்து சண்டையெல்லாம் போடக்கூடாது, அவங்களோட டெ இந்த டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிலாம் வந்து இதெல்லாம் நடக்காது, அந்த மாதிரி விஷயங்கள் பேசினதாக ஒரு விஷயம் வருது. அது எதுன்னு சார்?
யார் சொன்னா?
அவங்க தரப்பு தான் சார், அமெரிக்கா தரப்பு.
அவர் தான் ரஷ்யா கிட்ட என்ன வாங்க வேணாம்னு கூட சொன்னாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இந்தியா வந்து அப்படி ஒரு ஃபோன் காலே பேசலன்னு சொல்லிட்டோமே நம்ம தான். ட்ரம்ப் வந்து நிறைய பகல் கனவு அதிகம் காண்றாரா, இல்லை அவர் மனதளவிலோ மா ஏதோ பாதிப்பிற்கு ஆளாகியுள்ளாரா, இல் அல்லது அவருக்கு ஏதோ உடலில் உபாதை உள்ளதா என்பது வந்து பிரச்சனைக்குரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக அமெரிக்காவிலேயே மாறிக்கொண்டிருக்கிறது. இதை கொஞ்சம் சற்றே புரிந்து கொண்டு நாம் ட்ரம்பின் பேச்சை நாம் பார்க்க வேண்டும். அவர் பேசுவதை மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, ட்ரம்ப் பேசுவதெல்லாம் உண்மை அல்ல. கரெக்டா? மின்றதெல்லாம் பொண்ணுன்னு நினைச்சீங்கன்னா அவ்வளோதான். ஃபால்ஸ் கோல்டாக கூட இருக்கலாம், இது ஒரு ஃபால்ஸ் ஸ்டாக்காக கூட இருக்கலாம். ஸோ சரி, அப்படி சொன்னால் நீங்கள் நினைக்கிறீங்க மோடி வந்து ட்ரம்ப் சொன்ன உடனே ஐயா உள்ளேன் ஐயா நான் கேட்டுறேன் ஐயான்னு சொல்லிட்ட மாதிரி சொல்கிற அவருக்காவது புரிதல் இருக்கணும், இல்லை மோடிக்காவது புரிதல் இல்லாமல் இருக்கணும். திரு மோடி புரிதல் இல்லாத தலைவர் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள் எனக்கு தெரிஞ்சு. சிலருக்கு சொல்வதுண்டு, சொல்வதும் செய்வார், சொல்லாததையும் செய்வார் என்று. பாகிஸ்தானை பொறுத்தவரை நினைத்து பார்க்காததையும் செய்வார்.
கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க பாகிஸ்தான் இது மாதிரி ஒன்று நடக்கும்ன்ட்டு. அதையும் செய்வார். So expect always the unexpected from Prime Minister Modi when it comes to Pakistan.
ம். ஆனால் சார், இந்த யூஎஸ் ட்ரேட் டீல் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டேரிஃபை கம்மி பண்ணுற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக சொல்கிறத.
பண்ணட்டும் சார். கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசின்னுவாங்க. நான் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், நீ எனக்கு அடி பண்ணிக்கிற மாதிரி அடிப்பணி, இது கொடுத்தா நீ அடி பண்ணிச்சிட்டேன்னா என்ன அவங்க மக்கள்கிட்ட காட்டிக்கணும்ல, நான் பாத்தியா இந்தியாவை பெண்ட் பண்ண வச்சுட்டேன், நான் வந்து அவங்கள சரண்டர் பண்ண வச்சேன். பப்பு வேகலை, ட்ரம்ப்பும் ஒர்க் ஆகலை. ஸோ ட்ரம்ப்போட tactics is not working with India. That has been proven time and time again. ஒவ்வொரு வாட்டியும் இது ட்ரம்ப்போட செயல்பாடுகள், ட்ரம்ப்போட பேச்சு, ட்ரம்ப்போட நடவடிக்கையால் அமெரிக்கா இந்தியாவிடம் அவர்கள் நினைத்ததை நடத்தி காட்ட முடியவில்லை என்று நாம் காட்டிக்கொண்டிருக்கிறோம். அதற்கு உதாரணம் தீபாவளியில் நடந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன். அந்த ஒரு ஏழு நாட்களில் நடந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன் மிகப்பெரிய வருவாயை இந்திய அரசாங்கம் ஈட்டியுள்ளது. மாநிலங்களும், ஏன்னா டெவல்யூஷன் வரும்போது மாநில மாநிலங்களுக்கும் வரும். ஸோ இவ்வளோ பெரிய வருவாயை ஈட்டியிருக்காங்கடான்னா இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேரிஃப் நல்லது போடு. அதுக்கு நேர்மாறாக அமெரிக்காவில் பணவீக்கம் அதிக அதிகரித்துள்ளது. அமெரிக்கர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ட்ரம்ப்புக்கு எதிராக ஈடுபட்டுள்ளார்கள். அதை ட்ரம்ப் எள்ளி நகையாடும் விதத்தில் அவர்கள் மீது கழிவுகளை பீச்சி அடிக்கும் வீடியோ, ஏஐ வீடியோ ஒன்று சர்க்குலேட் செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் அமெரிக்கர்கள் ட்ரம்ப்புக்கு எதிராக போராட்டங்களை நடத்திய வண்ணம் உள்ளார்கள். ஸோ ட்ரம்ப் அங்கே அவருக்கு இருக்கும் இருப்பானது, அவருக்கு இருக்கும் அந்த மக்களிடையே இருக்கும் செல்வாக்கானது வெகுவே சரிந்து கொண்டிருக்கிறது. வெகுவாக சரிந்த வண்ணம் உள்ளது. இது இன்னும் சரியும், தொடருவாரா என்பதை காலம் பதில் சொல்லும். இன்னும் ஒரு வருடத்துக்குள் ட்ரம்ப் பதவி இழக்கவும் நேரிடும், மாற்றமும் படலாம்.
சார், இப்போ வந்து கோலாலம்பூரில் நடக்கக்கூடிய அந்த ஏஷியன் மீட்டிங்கில் வந்து இப்போ மோடி அவர்களுமே கலந்துக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாரு சார். இதனால் ஒரு பாதிப்பு இல்லையா இந்தியாவுக்கு?
என்ன பாதி மோடி கலந்துப்பாரா கலந்துக்க மாட்டாரான்றது தான் இப்போ டிஸ்கஷன் ஆயிருக்கே தவிர்த்து ட்ரம்ப் வராருன்னு சொல்றது டிஸ்கஷன் இல்லை. அப்போ இதுவே ஒரு டாக்கிங் பாயிண்டா மாறிடுச்சு பாத்தீங்களா? அப்போ ட்ரம்ப் வந்து உலக தலைவரா, மோடி உலக தலைவரா? ஜெலன்ஸ்கி மோடி போன்ற அவர்கள் பேசினால்தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு வரும்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ட்ரம்ப் உலக தலைவரா, மோடி உலக தலைவரா? இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் சிந்திக்கணும் சார். இந்தியாவில தான் நம்ம வந்து அவரை குறைந்து மதிப்பிடுறோம் சில நேரங்கள்ல. உலகம் என்னமோ அவரை கரெக்டா மதிப்பிடுது பிரதமரை. சி இந்திய அரசு எடுக்கும் எல்லா போக்குகளையும் நாம் வந்து ஆதரிக்க வேண்டும் என்றது தேவையில்லை. ஆனால் வெளியுறவு கொள்கையில் இந்திய அரசு எடுக்கும் போக்கானது இந்தியாவின் நலன் கருதி, இந்திய மக்களின் நலன் கருதி எடுக்கும் போக்காகத்தான் இருக்கிறது. அங்கே இப்போ சவுதி அரேபியா உதாரணத்துக்கு, சவுதி அரேபியாவில் ஒரு சிஸ்டம் இருந்தது இது வரைக்கும். ஒருத்தர் வேலைக்கு சென்றால் அவர் பாஸ்போர்ட்டை வந்து அந்த ஓனர்கிட்ட கொடுத்துடணும்.
அவங்க பர்மிஷன் இல்லாமல் திரும்பி தாய்நாட்டுக்கே திரும்ப முடியாது, வேற வேலைக்கும் போக முடியாது. அவங்க பர்மிஷன் எல்லாத்துக்கும் வேணும். இப்போ அந்த சிஸ்டமை மாற்றிட்டாங்க. அந்த சிஸ்டமை மாற்றி அந்த வேலை முடிந்த பிற்பாடு அவர் வேற வேலை வேற வேலைக்கும் தேடிக்கொள்ள முடியும் என்ற ஒரு நிலைமை வந்துள்ளது. அவர் திரும்ப தாய்நாட்டுக்கும் திரும்ப முடியும். அதாவது கிட்டத்தட்ட இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விதிமுறை. இது கிட்டத்தட்ட ஒரு அவர் ஒரு வர்க்கரை, ஒரு வேலை செய்யும் நபரை பிணை கைதியாகவும் இன்னும் சொல்ல போனால் ஒரு அடிமையாகவும் வைத்துக் கொள்வதற்கு நிகர். இப்பொழுது அந்த சட்டத்தை மறு ஆய்வு செய்து சீர்திருத்தங்களை எடுத்து வந்துள்ளார்கள் முகமது பின் சல்மான் தலைமையில். ஏனென்றால் அப்பொழுதுதான் சவுதி பொருளாதாரம் விரிவடையும் என்று. இதற்கு இந்திய அரசின் அழுத்தமும் ஒரு காரணம். ஏனென்றால் ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் இந்தியர்கள் அங்கே வேலை செய்கிறார்கள். அதில் அதிகபட்சம் படித்தவர்கள், குறிப்பிட்டு இன்ஜினியரிங் பொறியியல் பொறியியல் படித்தவர்களும் டாக்டர்ஸ் அவங்க அதிகம் இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து அது மாதிரி ட்ரீட் பண்ண முடியும். ப்ரொஃபஷனல்ஸ் அது மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது. நாளைக்கு யாரும் வேலைக்கு வரமாட்டான், அந்த நாட்டுக்கு போக மாட்டான். ஸோ அதற்காகத்தான் இந்த மறு சீரமைப்பானது சவுதி அரசு கையில் எடுத்துள்ளது. டெக்னிக்கல் குவாலிஃபைட் பீப்புள் வேணும்னா இந்தியாவிலேருந்து கூப்பிடணும், பிச்சைக்காரனை கூப்பிடணும்னா பாகிஸ்தான்லேருந்து கூப்பிட்டுக்கலாம். ஏன் சார் சிரிக்கிறீங்க?
எப்பவுமே எப்பயாவதுன்னா பரவாயில்ல, எப்பவுமே பாவம் பாகிஸ்தான்.
இல்லை சார், அதாவது இது வந்து சாப்பிட்ற பொருள், இது வந்து வேற இடத்துல கழிப்பு பொருள் அப்படின்னு சொல்லி கம் சொல்லும்போது எது க ரெண்டும் ஒரே கலர்ல இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டும் ஒன்றாக்கிட முடியுமா? இது கழிப்பு, இது உணவு பண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்தியா என்பது சாப்பிடக்கூடிய, அதாவது எல்லோருக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயம் இந்தியன் அப்படின்னா. பாகிஸ்தானி அப்படின்னா அதை ஒதுக்கி வைப்பது அவர்களுக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உலகத்துக்கும் நல்லது. அதற்காக ஒரு ஒப்பீடுக்காக நான் சொன்னேன், தப்பா எடுத்துக்க
சரி, இப்போ மோடி அவர்கள் வந்து இப்போ ஆசியான் மீட்டிங்கில் கலந்துக்காதனால பாதிப்புகள் வருமா வராதா?
சார். இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரல. இல்லை சார், வந்துருச்சா?
சொல்கிறாங்களே சார் மோடி அவர்கள் கலந்துக்க மாட்டாருன்ற மாதிரி.
ஒருவேளை வீடியோ கான்ஃபரன்சிங்ல கலந்துக்கிட்டா
ஆ, அதில் கலந்துக்குவார் சார் மேபி.
அப்ப கலந்துக்கிட்ட மாதிரி தானே.
ஏன் சார் நேரடியாக போகல? அங்கே போனால் ட்ரம்ப்போட மீட் பண்ண பாசிபிள் இருக்குது.
ஏன் ட்ரம்ப் கூட மீட் பண்ணணும்னு அவசியம் இருக்கா?
இல்லை டேரிஃப் சம்மந்தமாக பேசிட்டு வரலாம்ல.
அப்படி அப்படி போனா காசா மாநாட்டுக்கே அவர் போயிருக்கலாமே, அவாய்ட் பண்றாரு. ட்ரம்பின் போக்கை ட்ரம்ப் மாற்றிக்கொள்ளாத வரை, ட்ரம்ப் அந்த ஐம்பது பர்சன்ட் நான் வந்து பெனால்ட்டி போடுறேன், நான் ஃபைன் போடுறேன், உனக்கு நான் அது போடுறேன் இது போடுறேன், இந்த பேச்சை குறைத்து கொள்ளும் வரை, வாய்க்கு வந்த அவதூறை அவர் பேசுவதை கட்டுப்படுத்திக் கொள்ளும் வரை பிரதமர் அவரை உலகளாவிய அளவில் ஒன் டு ஒன்ல புறக்கணிக்க மாட்டார். அப்ப கூட புறக்கணிச்சார், நாலு வாட்டி போன் எடுக்கல.
ஃபோன் எடுக்கல.
தேவைப்பட்டால் அதுவும் செய்வார். இந்த முறை அவர் தீபாவளிக்கு விஷ் பண்ணால் நல்லது கெட்டதுக்கு இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி அவர் பேசுவார். பட் ஒரு நாட்டின் பிரதமராக இந்தியாவை கொச்சைப்படுத்திய நபருடன் அவர் போய் கை குலுக்குவது அது சரியான ஒரு செயலாக இருக்காது. இந்தியா அடிபணிந்ததாக காட்டும். அது இந்த பிரதமருக்கு அது ஒவ்வாத செயலாகத்தான் அவர் கருதுவார், தேவையற்றதாக தான் கருதுவார். ஆனால் அவர் அவர் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணால் கூட அதில் to honourable president mister Donald Trump அப்படின்னு சொல்லுவார். ஓ, டொனால்ட் ட்ரம்ப் அது, சாரி.
டொனால்ட் ட்ரம்ப் சார்.
இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அவர் டோலாண்டு ட்ரம்ப்னு சொல்லியிருக்கார்.
அங்கே
அவர் பி பே அப்படின்னார்ல குஜராத்ல நினைக்கிறேன்.
ம் குஜராத்தில்
அப்போ இவர் டோலாண்டு ட்ரம்ப் அப்படின்னார் வேணுமென்ட்டு, ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாம் சார்.
ஒரு ஆள் அது மாதிரி சொன்னா கூட சொல்லலாம். நம்ம பிரதமர் அதுல எல்லாம் கில்லேடி,
எங்கே ப அங்கே அடிக்கணும் அங்கே அடிச்சிரு.
அடிச்சதே தெரியாது. அடிச்ச ஒரு மணி நேரம் கழிச்சா ஓ இவர் அடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி புரியும்.
ம் புரியுது சார். அடுத்தது இப்போ நம்ம பாகி பாகிஸ்தானை ஏன் வந்து அமெரிக்கா இவ்வளோ வேணும் வேணும் வேணும்னு நினைக்கிறாங்க, முக்கியமாக ட்ரம்ப் அவர்கள்?
ஜாகிரபி is important reason.
ம்
ஈரானை கட்டுப்படுத்த முடியும், ஆப்கானிஸ்தானுக்குள் அவங்க வந்து காலடி எடுத்து தடம் பதிக்க வேண்டும், ரஷ்யா மீது ஒரு கண் வைக்க வேண்டும், சைனாவை, அதான் ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு, சைனாவில் இருக்கும் அணு ஆயுதங்களை நோக்கி நாங்கள் பாக்ராம் பேஸில் இருந்து ஆப்ரேஷன் செய்வோம். அப்படின்னா என்ன? சைனா ஆப்ரேஷன் பண்ணோன்னா சைனாவோட அணு ஆயுதங்கள் நீ அடிக்கிறேன்னா நெக்ஸ்ட் சைனா வந்து ஆப்கானிஸ்தானை போட்டு உதைக்கணுமா பேஸ் கொடுத்ததுக்கு? இதுக்கு ஆப்கானிஸ்தான்காரன் சொந்த காசுல சூனியம் வச்சுக்க சொல்றீங்களா? What is this? So Trump has Trump has lost the plot. பண்றதை யாரும் சொல்ல மாட்டாங்க. எந்த பர்பஸுக்கு பேஸ் கேட்குறேன், அங்கே அமைதி திரும்புவதற்காக எனக்கு பேஸ் தேவை, என்னோட சின்ன ஒரு இதை வந்து நான் அனுப்புறேன், அது வேற. அதை விட்டு சைனாவை நான் தாக்குவதற்கு நான் இங்கே உட்காரணும் அப்படின்னா அப்போ ரஷ்யாவும் சைனாவும் சும்மா பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் வச்சு செய்கிறாங்க பாகிஸ்தானை. உன்னால தானே வந்தது ஏழ்ரை அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் பேக் பண்ணி அமிச்சதை திரும்பி நீ தானே கூப்பிட்டு வர, ஃபஸ்ட்டு உனக்கு வைக்கிறேன் அடின்னு சொல்லிட்டு வேட்டை அங்கே வச்சாங்க. வேட்டை கைபர் பக்தூன்வாலையும் பலூச்சிஸ்தான்லையும் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. அது வேற அமீர் கான் முட்டாக்கி வேற இந்தியாவுக்கு வந்து போனாரா, அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் வேட்டு சத்தம் பலமாக கேட்குது, வாட்டர் பாம்புன்ற பேரில் இன்னும் கேட்கும். பாகிஸ்தானுக்கு வந்து உள்நாட்டு பிரச்சனையை கட்டுப்படுத்தணுமா, இல்லை பொருளாதாரத்தை சீரமைக்கணுமா, இல்லை இராணுவத்துக்குள்ளே இருக்கிற பிரிவினையை அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதிகார மட்டத்தில் அங்கே இருக்கிறத அதை சீரமைக்கணுமா, இல்லை அரசியல் குழப்பங்களை வந்து கட்டு கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுமா?
இல்லை ஈரான் கூட நல்லுறவை நாடணுமா, இல்லை பலூச்சிஸ்தானில் பிரச்சனையை நிறுத்தணுமா, இல்லை கைபர் பக்தூன்வா வந்து எப்படி க தன் கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்கணும், தக்க வச்சுக்கணும், ஆப்கானிஸ்தானை என்ன பண்ணுறது, இந்தியாவை எப்படி சமாளிக்கிறது, சைனாவை எப்படி ஒத்துக்க வைக்கிறது. இப்போ அரபிக்கடலில் வேற ஐஎன்எஸ் விக்ராந்த்னு புது ஒரு ஒரு விஷயத்தை வேற அதுதான் அன்று கராச்சியை அடித்ததுன்னு சொல்லி வேற சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் கராச்சியை அடிச்சிருவாங்களா? எத்தனை தலைவலி,
ம். தண்ணி வேற கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆப்கானிஸ்தானும்.
தண்ணி வேற கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியா பாகிஸ்தான் வென்ற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? மேட்சை தோத்துட்டு கோப்பையை திருடிட்டு போய் எடுத்துட்டு போய் உள்ள வச்சுக்கிட்டது. அதுல மாத்திரம்தான் அவங்க ஜெயிச்சு காட்டியிருக்காங்க. நக்வி அவங்களோட உள்துறை மந்திரி, உள்துறை மந்திரி
ம். ம். எடுத்து கொண்டு உள்ள வச்சுக்கிட்டு.
உள்ள போய் வச்சுக்கிட்டாரு கோப்பையை மாத்திரம். நாட்டை உள்ள இருக்கிற பிரச்சனைகளை ஒழுங்கா அணுக முடியல.
ம்.
எவனோ ஜெயிச்ச கப்பை தூக்கிட்டு போய் எந்து அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காரு.
இருந்தாலும் இந்தியா வாங்காதது தப்பு தானே சார். அதனால சார் சார் எடுத்துகிட்டு போயிட்டாரு. வாங்கியிருந்தா கொடு கொடுத்துட்டு அமைதியாக போயிருப்பார்ல சார்.
ஆஹா, பார்க்கலாம் பார்க்கலாம். அடுத்த முறை நீ அந்த ஆள் நக்வி வந்து if he continues to be ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலோட சேர்மனாக இருந்தால் பார்க்கலாம்.
கூப்பிடவே மாட்டாங்க சார். ம். அதான்.
எண்பது பர்சன்ட் ரெவென்யூ கொடுக்கறது நான், துட்டு கொடுக்கறது நான், நீ என் எனக்கு கப்பியே நீ என்கிட்ட இருந்து பிடுங்கிடுவியா? நீ உங்ககிட்ட வாங்க மாட்டேன்னு சொன்னால் அசிங்கமாக இல்லை உங்ககிட்ட? உனக்கு கப்பை வச்சுட்டு தூரம் போ. ஜெயிக்காச்ச கோப்பையை தூக்கிட்டு போயிட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு தூக்கிட்டு போகிற நீ வெக்கமா இல்லை? அஃப்கோர்ஸ் பாகிஸ்தானுக்கு வெக்கம் மானம் ஏதாவது இருந்தால் தானே. என்னைக்கு இருந்திருக்கு இன்னைக்கு இருக்கிறதுக்கு? தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் க கண்ணை கீழே தூக்கி போட்டு சரண்டர்னு கையை தூக்குன அப்புறம் கூட அந்த சண்டையை நாங்கள் தான் ஜெயிச்சோன்னு ஹிஸ்ட்ரி புக் எழுதிட்டு இருக்குல்ல, எழுபத்தோரு சண்டையை. ஆ they never lost seventy one war. நீங்கள் கேட்டிங்களே ஏன் அந்த நாட்டு மக்கள் வந்து ஜென்செட் ப்ரொடெஸ்ட் எதுவும் வரலன்ட்டு. பொய்யா பிடிச்சா எங்கேருந்து உருப்பிடுவான்? நம்ம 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 இந்தியாவில சில மாநிலங்கள் எழுதுகிற பொய்க்கே வந்து நம்ம லபோதிபோன்னு கத்துறோம். அங்கே பொய்யை மாத்திரமே எழுதிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணுறது? ஒரு தலைமுறை இல்லை, பல தலைமுறை சீரழிஞ்சிருக்காங்க. ஸோ இதுதான் பாகிஸ்தானோட நிலைமை. So you can't blame Pakistan. பாகிஸ்தானால் எதுவும் பண்ண முடியாது. பாகிஸ்தானோட பொருளாதார நிலைமை இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு மூணு சதவீதமோ ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமோ இல்லை மூணு சதவீதம் தான் அதோட வளர்ச்சி விகிதம். நம்மளோட வளர்ச்சி விகிதம் எவ்வளோ? ஆறு புள்ளி அஞ்சு அஞ்சு. மொத்த பாகிஸ்தான் பொருளாதாரம் வந்து மூணு மூணு த்ரீ ஹண்ட்ரட் முந்நூற்றி நாற்பது பில்லியன் டாலர்ல முந்நூற்றி இருபத்தஞ்சு பில்லியன் டாலர்லேருந்து முந்நூற்றி நாற்பது பில்லியன் டாலர். அதாவது நம்மளோட ஒரு பெரிய மாநிலங்கள் எதுலையுமே அந்த லிஸ்ட்ல வரல, தமிழ்நாடு உட்பட. தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, யூபி இவங்களெல்லாம் கீழே இருக்குது.
இவங்க இந்தியாவை எதிர்க்கிறாங்களாமா, காஷ்மீரை பிடிச்சிப்பாங்களாமா, நியூக்ளியர் பாம்பு வச்சிருப்பாங்களாமா. What is this? So prime minister operation சிந்தூரை பொறுத்த வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் இன்னொரு வாட்டி பாகிஸ்தான் வாலாட்டினா பாகிஸ்தான் வந்து துண்டாடப்படும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், பட் அது நடக்கும். அது நம்மளால நடக்குமா இல்லை உள்ளிருந்தே நடக்குமான்றது தான் இங்க கேள்வி.
Okay sir. Sir அதே மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது அமெரிக்காவில் வந்து அங்கே பொருளாதாரம் அங்கேயுமே ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் டாலருடைய மதிப்பு குறைஞ்சி கோல்டுடைய ரேட் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கா சார் என்ன?
இல்லை, கோல்டு வாங்குறது வந்து பல நாடுகள் அதிகப்படுத்தியுள்ளன. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்தியா போன்ற நாடுகள், இந்தியா, டர்க்கி,
என்ன ரீசன் சார் சடனாக இந்த அளவுக்கு வாங்குறதுக்கு அவங்க?
டாலர் மேலே இருக்கக்கூடிய அவநம்பிக்கை ஒரு முக்கியமான காரணம். நைன்டீன் செவன்டி ஒன்ல ரிச்சர்ட் நிக்சனோட காலகட்டத்தில் டாலருக்கும் கோல்டுக்கும் இருந்த கோல்டு ஸ்டாண்டர்டை வந்து விலக்கிட்டாங்க. கோல்டுக்கும் டாலருக்கும் ப அந்த லிங்கை வந்து பிணைப்பை உடைச்சிட்டாங்க. இன்னைக்கு டாலர் தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எழுபத்தி மூணுல வந்து டாலரையும் பெட்ரோலுக்கும் ஒரு இணைப்பை உண்டாக்குனாங்க. இன்னைக்கு அந்த இணைப்பை உடைக்கிற மாதிரி பல்வேறு நாடுகள் அவங்கவங்க கரன்சிலேயே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ டாலரோட வேல்யூ இந்த டேரிஃப் வாரில் பெருசாக அடி வாங்கியிருக்கு. நம்மளுக்கு வந்து நம்மளோட சொந்த இதுலேயே வந்து டாலர் ஒரு காலகட்டத்தில் டாலர் அதிகமாக நம்ம விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். ஏன்னா போன செப்டம்பர் மாத வாக்கில் ஆகஸ்டில் வந்து நாலு லட்சம் கோடி நம்மளுக்கு அதிகமாக இருந்தது லிக்விடிட்டி. சடனாக வந்து நம்மளுக்கு பத்தலை. ஏன்னா இந்தியாவை விட்டு அந்நிய செலாவணி வெளியே ஓட ஆரம்பிச்சது. அது டாலர் ரூபமாக தான் ஓடி இருக்கும். இப்போ உடனே என்ன பண்ணோம், நம்ம டாலரை வந்து விற்க ஆரம்பித்து ரூபாயை வந்து தக்க வச்சுக்கிட்டோம். தக்க வச்சுக்கிட்டது இல்லாமல் ப்ளஸ் மற்ற வங்கிகளில் இருக்க டாலரை வாங்கிக்கிட்டு அதுக்கு பதிலாக ருப்பியை வந்து மின்ட் பண்ணி அந்த வங்கிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். அதை இன்னொரு பன்னெண்டு பதினெட்டு மாதங்களுக்கு அப்புறம் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கவர்மெண்ட்டை திருப்பி வாங்கிட்டோம். அதாவது ஆர்பிஐயே திரும்பி வாங்கி இப்போ வந்து நம்மக்கிட்ட எல்லா பேங்க்கிட்டையும் சர்ப்ளஸ் கேஷ் இருக்குது, அதிகபட்சமான பணம் இருக்குது. இந்த பணமானது தொழில் முனைவோருக்கும் வீடு கட்டுவதற்கும் மற்ற லோன் வசதிகளுக்காகவும் மக்களுக்கு பணப்புழக்கம் வந்து ஈஸியாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருந்தால் வாங்குவதும் விற்பதும் அந்த ஒரு எக்ஸ்சேஞ்ச் இன்ஃப்ளேஷனே இல்லாமல் ஒரு எக்கானமி ஒர்க் ஆகாது.
வேறு ஒர்க் ஆகாது. ஆமாம்.
ஸோ ஏதோ ஒன்று வாங்கணும் விற்கணும் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போ வர்த்தகம் இருந்தால் தானே ரெவென்யூ வரும். எப்போ எங்கே இருக்கிற பொருள் அங்கேயே இருந்ததுன்னா என்ன வரும்? ஒன்றும் வராது, டிஃப்ளேஷன் தான் வரும். இப்போது லைட் அந்த மேண்டேட்ரி இன்ஃப்ளேஷன்ன்றது நம்ம மெயின்டைன் பண்ணோம். இந்த பணவீக்கம் என்பதை மெயின்டைன் பண்ணால் மாத்திரம்தான் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகும். இப்போ ரெவென்யூ வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு விதத்தில் நல்லது. ரெண்டாவது, டாலர் வந்து ரேலி ஆச்சு போன வாரம் ஃபுல்லாக. அநேகமாக பத்து கிராம் ஸ்டாண்டர்ட் கோல்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா போய் இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நேற்று மாத்திரம், நேற்றோ முந்தா நேற்றோ மாத்திரம் நாலாயிரம் ரூபா விழுந்திருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்துருக்கு. ஸ்டாண்டர்ட் அவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவுன்ஸ்னா முப்பது gram gold equal to one ounce. ஒரு ounce equal to four thousand three hundred dollars trading ஆகிட்டு இருந்தது. இன்னைக்கு ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கு ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ கோல்டோட வேல்யூ வந்து ஏறி இறங்குமுகமாக இருக்கிறது. ஆனால் ஸ்டெபிளைஸ் ஆகிடும். ஸ்டெபிளைஸ் வாங்குறத சைனாவோ ரஷ்யாவோ டர்க்கியோ இந்தியாவோ மற்ற நாடுகளோ நிற்க நிறுத்தப் போவதில்லை. தங்கத்தின் மீது இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரித்த வண்ணம் தான் உள்ளதை தவிர்த்து கம்மியான வண்ணம் இல்லை. ஆனால் அதுக்குன்ட்டு ஹெவியாக ஏறும் ரேலி ஆகும்னு சொல்லிட்டு யாரும் நம்ப வேணாம். எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா நான் அதில் நான் எக்ஸ்பர்ட் இல்லை, பட் நம்ப வேணாம். பட் தங்கத்தோட டிமாண்ட் வந்து உலகளாவிய அளவில் டாலர் இந்தியாவே பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தி முப்பது பில் பில்லியன்லேருந்து இரநூத்தி நாற்பது பில்லியன் தான் நம்ம வச்சிருக்கிற டாலர் இருப்பு. எழுநூறு பில்லியனில் எழுநூறு பில்லியன் அந்நிய செலாவணி, மிச்சம் வந்து பாண்ட்ஸா மற்ற கரன்சியா, இன்னும் சொல்ல போனால் டா தங்கமாகவும் வச்சுருக்கோம் நம்ம. இப்போ தங்கத்து மேலே அதிகம் நம்ம கவனத்தை காட்டுறோம், இதுதான் உண்மை.
சார் கடைசி ஒரே ஒரு கேள்வி சார். நீங்கள் சொன்னீங்க இந்தியாவோட க்ரோத் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அப்புறம் எதுக்கு சார் இதை போய் டெட் எக்கானமின்னு அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, அதை நம்பிட்டு இங்கே ஒருத்தர் வந்து டெட் எக்கானமி?
அவர் எக்கானமியே பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் வேற டெட் எக்கானமின்னு சொல்கிறீங்க. அமெரிக்கா is in shut டவுன்னு சொல்லிட்டு உலகமே சொல்லிட்டு இருக்கு. அமெரிக்காவில் அவங்களோட வேலையாட்களுக்கே சம்பளம் கொடுக்க முடியல. இராணுவ வீரர்கள் வேற, இராணுவ தளபதிகள் வந்து அவங்களோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி மேலே நம்பிக்கை இல்ல ஒரு தீர்மானம் மாதிரி ஒன்று ஏற்றி இருக்காங்க. ஹெக்ஸத் மேலே, டிஃபென்ஸ் செக்ரட்டரி மேலே இராணுவ தளபதிகளுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ட்ரெஷரி செக்ரட்டரி ஜார்ஜ் பெசன்ட்டுக்கு என்ன பண்ணோன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. ட்ரம்ப் வேற வாய்க்கு வந்த ஸ்டேட்மெண்ட் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு நிமிஷமும் விட்டு போறாரு. போற போக்கில் அள்ளி தெளிச்சிட்டு போயிடுறாரு. அதை கவர் பண்றதுக்கே அவங்களுக்கு டைம் பத்த மாட்டேங்குது. அவர் வாயிலேருந்து வரக்கூடிய பொன்மொழிகள் எப்படி இருக்குடான்னா, ஒரு உச்சக்கட்ட தலைவர்களோட மாநாட்டில் இன்னொரு நாட்டோட பிரதமர் பிரதமர் Giorgia Meloni, you are beautiful, என்ன சொன்னா கூட எனக்கு கவலை இல்லை. இவர் என்ன கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு இவர் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேசுகிறாரா? That shows that the man has lost his அந்த ஒரு ஒரு பிரசிடென்ட்டுக்கு இருக்க வேண்டிய தன்மையை அவர் இழந்து விட்டார் என்று எல்லோரும் கருதுகிறார்கள். இதுதான் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் எழுதிட்டு இருக்கு, இதுதான் அமெரிக்கன் நியூஸ் சேனல்ஸும் சொல்லிட்டு இருக்கு. அவங்க மக்களும் அதை தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு மக்கள் மேலே ஏஐ விட்டு கழிவுகளை தெளிக்கிற மாதிரி வீடியோ போட்டு அசிங்கப்படுத்துறாரு. எந்த தலைவராவது இந்தியாவில் பண்ணால் என்ன ஆவாங்க அவங்க? அவ்வளோதான், வச்சு செய்வாங்க. But Trump is doing it. So that shows is losing the plot.
So Trump is not the same man. At the same time பிரதமர் போல பிரதமர் பண்ணலை, இந்திய பிரதமர் வரல அப்படின்னா இது ஒரு பேசு பொருளாக உலகம் ஃபுல்லாக மாறிட்டு இருக்கு. That shows who is a world leader, who is an individualistic leader. அதாவது நான் நான் மட்டும்தான் என்று சிந்திக்கக்கூடிய தலைவன் யார்? இல்லை இல்லை என் நாடு, என் மக்கள், என் என் அடுத்த தலைமுறை என்று சிந்திக்கும் தலைவன் யார்? இவர் தலைவன், அவர் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். இதுதான் வித்தியாசம். Trump is a businessman.